பொதுவாக நிறைய இடங்கள்ல வந்து என்னோட பெயரை நிறைய பேருக்கு ஏற்றிருப்பாங்க. ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து என்னோட முகத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த Thaipoosam த்தில் இந்த அற்புதமான நாளில் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறது உண்மையாகவே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இத்தனை பேர் ஒரு ஒரே ஒரு மனிதர், ஒரே ஒரு பிம்பம், மகாவிஷ்ணு அப்படின்ற ஒற்றை வார்த்தை, ஒரு பெயர், ஒரு தாய் பெற்றெடுத்த மகன், அவனுக்காக இத்தனை பேர் வந்து நிற்கிறீங்க அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. என்ன மகாவிஷ்ணு உங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்காரு அப்படின்றதெல்லாம் தெரில. ஆனா வந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து மகாவிஷ்ணு உங்களுக்கு கொடுத்துட்டோம். எங்க அம்மாவுக்கு வந்து எப்பயுமே ஒரு கவலை இருந்ததே இல்லை. ஒரு மகன் வீட்டுக்கு ஒரு மகன் நாட்டுக்கு அப்படின்னு பொதுவா இராணுவத்துக்கு அனுப்புறதை பத்தி சொல்லுவாங்க. ஆனா வந்து இராணுவம் மட்டும் இல்லை, இந்த சொசைட்டிக்காக எல்லாத்துக்கும் கருணையை பரப்பணுன்றதுக்காக, அன்பை செலுத்தணுன்றதுக்காக அப்படி ஒரு மகனை பெற்றெடுத்து இந்த சொசைட்டி கொடுத்துருக்காங்க எங்க அம்மா. ஸோ உண்மையாவே வந்து இந்த தருணத்துல எனக்கு பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்கு. நான் எங்க போனாலும் திரும்ப திரும்ப என்கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுல எதுவும் சொல்றது இல்லையா, வீட்டுல எப்படி பாக்குறாங்க, வீட்டுல எப்படி பாக்குறாங்க அப்படின்னு. எல்லாருக்குமான பதில் என்ன தெரியுமா? வீட்டுல அவரை பாக்குறதை தாண்டி வந்து நாங்க அவரை பார்த்துக்கணும், அவரை எப்படி பாக்குறோம் அப்படின்ற நிலையெல்லாம் வந்து தாண்டியாச்சு. ஏன்னா அவர் இப்ப என்ன நிலையில இருக்காரு அப்படின்னா, இந்த சொசைட்டில அவருக்கோட கண்ணில் படுற மனிதர்களோட முகத்துல இருக்க கஷ்டங்கள் எல்லாமே வந்து அறவே நீங்கணும் அப்படின்னு சொசைட்டிக்காகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் இந்த சொசைட்டிக்காக நம்ம என்ன பண்ண முடியும், இந்த உலகத்துல எப்படி அன்பை பரப்புறது, கருணையை பரப்புறது எப்படி, நம்ம வள்ளலாருக்குரிய அற்புதமான வார்த்தைகளை கொண்டு போய் சேர்க்கிறது எப்படி அப்படின்றத பத்தி திரும்ப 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 சிந்திச்சு கொண்டே இருக்கிறாரு. அப்பேற்பட்ட மனிதர்களை வந்து ரொம்ப அற்புதம். அப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு மனிதர், ஒரு மகான் வந்து அவர் பிறந்த வயிற்றுல தான் நானும் பிறந்திருக்கேன்றதை நினைக்கிறப்ப உண்மையாவே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஏதோ போன ஜென்மத்து புண்ணியம், என்ன தவம் செஞ்சேன் அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து லிட்ரலா உண்மையாவே இந்த மொமெண்ட் வந்து நான் ஃபீல் பண்றேன். நான் என்ன புண்ணியம் பண்ணேன், நான் என்ன பாக்கியம் பண்ணேன்னு தெரியல. ரெண்டு பேருமே வந்து ஒரே கர்ப்பப்பைக்குள்ள இருந்து வந்திருக்கோம் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. So thank you, thank you so much. நீங்க அவருக்கு கொடுத்துருக்க இடம் வந்து ஒரு சாதாரண இடம் இல்லை. ஏன்னா ரீசெண்ட் டைம்ல அவருக்கான வந்த கஷ்டங்கள் அத்தனைலையும் வந்து ஒரு ஃபேமிலியா வந்து நாங்க நிக்கிறோமோ இல்லையோ, எத்தனையோ பேர் உலகம் ஃபுல்லா வந்து அவருக்காக வந்து நின்றுருக்கீங்க. உண்மையாவே வந்து இது ஒரு இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ஏன்னா வந்து ஒ- ஒவ்வொரு செகண்டும் வந்து அவர் எ- எப்படி சொசைட்டிக்காக யோசிச்சு யோசிச்சு தன்னை அர்ப்பணிக்கிறாரோ அதே மாதிரி தான் வந்து நீங்க அவருக்கு வந்து எவ்வளவோ சப்போர்ட், அன்கண்டிஷனல் சப்போர்ட்ன்றதை தாண்டி லவ், அன்கண்டிஷனலான லவ் உங்க வீட்டில் ஒருத்தரா நான் நினைச்சு ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டு இருக்கீங்க. சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ரெண்டாயிரம் பேரை கூ- கூடி ஒரு சத்சங்கம் நடத்துறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஆனா வந்து இந்த மொமெண்ட்ல வந்து அது சாத்தியமாயிருக்கு. ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வு. Thank you so much, love you all. உண்மையாவே வந்து உங்க எல்லாருக்குமே வந்து நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். I am duty to all. Thank you so much, love you all, love you, thank you.